Friends, I D B I வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து அறுநூற்றி எழுபத்தாறு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து வரும். ஸோ இதுக்கான போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ I D B I பேங்க்லேருந்து பாருங்கள், இப்போ நியூவாக வந்து உங்களுக்கு வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவலில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு மொத்த வேகன்சினா அறுநூற்றி எழுபத்தாறு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த வேகன்சி எல்லாமே வந்து பாருங்கள் கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பாருங்கள் மே எயிட்லேருந்து மே டுவெண்ட்டி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பன்னெண்டு நாள் வந்து உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ டுவெண்ட்டி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ டென்டேட்டிவாக ஆன்லைன் டெஸ்ட் வந்து எப்போ இருக்கும் அப்படிங்கிற டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜூன் எயித் அன்னைக்கு உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் minimum twenty maximum twenty five வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பேச்சுலர் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். Minimum sixty percentage of mark வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அதே எஸ்சி எஸ்டி உங்களுக்கு எம் பிடபிள்யூடி கேட்டகரி தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் வந்து நல்லா ப்ரொஃபிஷியன்சியாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. Freshers நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஆனுவல் சிடிசி வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ஃபோர்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லேக் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் வந்து சேலரியே வந்து இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ லாஜிக்கல் ரீசனிங், அதுக்கப்புறம் data analyse, English language, aptitude, இந்த மாதிரி இதில் தான் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரப்போகுது. ஸோ இங்கிலீஷ் லாங்குவேஜில் நீங்கள் எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பர்சனல் இன்டர்வியூமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸுமே இருக்குது. உங்களுக்கு ஹண்ட்ரட் மார்க் வந்து இதுக்கான பர்சனல் இன்டர்வியூ அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ மினிமம் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்திருந்தா இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், நீங்கள் ஆன்லைனில் தான் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், நீங்கள் பேங்கிங்லாம் எப்படி அப்ளை பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான். ஸோ ஸ்கேன் பண்ணி உங்களோட ஃபோட்டோலேருந்து உங்களோட தம்ப் இம்ப்ரெஷன், ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன், உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஒன் பை ஒன்னாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் பேமெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருந்தால் இரநூத்தம்பது ரூபா வந்து ஃபீஸு, மீதி இருக்கிறவங்களுக்கு ஆயிரத்தம்பது ரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதில் கீழே வந்து உங்களுக்கு வந்து அனெக்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
ஸோ பேஜ் நம்பர் டுவெண்ட்டி செவன்லேருந்து பாருங்கள், அனெக்சர் ஒனில் வந்து எப்படி நீங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும், அதோட ஃபைல் சைஸ் எல்லாமே ஃபைல் ஃபார்மேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் சென்டருமே வந்து பாருங்கள் உங்களுக்கு கீழேயே வந்து இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து சென்டர் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சேலம், ஸோ கன்னியாகுமரி, மதுரை, ஈரோடு, கோயம்புத்தூர், சென்னை, தஞ்சாவூர், ஸோ திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இதுக்கு நியர்பை இருக்கக்கூடிய சென்டரை சூஸ் பண்ணி நீங்கள் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.